ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னா கடல பிடுங்கிட்டு இருக்கோம். இந்த லைனு எல்லா லைனும் முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. அது முடிச்சிட்டோம்னா அந்த காட்டுக்கு போய் களை பிடுங்கணும். இதெல்லாம் பிடுங்கியாச்சு. கையில் பிடுங்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு களை கொத்து இருந்துச்சு, அதுலேயும் பிடுங்கிட்டோம். இது அவுத்தி காடு. அவுத்தி காட்டில் தான் பாக்கு செடிக்கிட்ட இருக்கிறது. அதுக்கப்புறமேட்டுக்கு அவுத்திக்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே பிடுங்கிட்டு இருக்கோம்.
இந்த மாதிரி பூண்டு செடி பார்த்தீங்கன்னா காடு ஃபுல்லாகவே வந்துருச்சு.
என்னது
எல்லாமே அப்படியே தரு அறுத்தறுத்து இந்த மாதிரி அப்படியே செடிக்கு அப்படியே மூடாக்கு மாதிரி போட்டாச்சு. போட்டால் மறுபடியும் களை வராதுல்ல.
கோழி குத்தி சாத்துறோம்.
ம் கோழி குஞ்சு.
தாங்க பாருங்க, புஷ்பா கோழி
ம் ம்
சாத்திட்டு புஷ்பா கோழி. இந்த கோழி கொடுத்தா என்ன வேலைமா செய்யறது? நான் போய் வீட்டுக்குள்ள உட்காந்து வரமாட்டேங்குது. வேலை செய்வாளாமா இவ? நெல் இத்தனை நெல்.
நீங்கள் தான் அந்த வேலையை செய்ய மாட்டேங்கிறீங்க, ஏமாற்றிட்டே இருக்கிறீங்க.
ஆ, இப்பதான் செஞ்சேன் செஞ்சேன்.
ம்
உங்களுக்கு தான் கண்ணு தெரியல.
அப்பாடா வந்துருச்சா? மழை பெஞ்சங்காட்டி ஏதோ கொஞ்சம் ஈரமாக இருக்குது, இல்லைன்னா இன்னும் டைட்டாக இருக்கும்.